கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஜம்பை அரசு பள்ளியில் பல்லி விழுந்த மதிய உணவை சாப்பிட்ட நாற்பத்தி ஏழு மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கார்த்திக்கிடம் கேட்கலாம். கார்த்திக், இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
அதாவது பரசக்தி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர் அருகே உள்ளது இந்த ஜம்பை கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகிறார்கள். இந்த நிலையில் வழக்கம் போல இன்று மதியம் மதிய உணவு வழங்கப்பட்டுள்ளது மாணவர்களுக்கு. அப்போது உணவில் பல்லி இருந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மாணவர்கள் அந்த உணவை உட்கொண்ட மாணவர்களுக்கு சிறிது ஒரு சில நபர்களுக்கு லேசான அறிகுறி தோன்றிய அடிப்படையில அங்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மாணவர்களை உடனடியாக அருகே இருக்கக்கூடிய சுகாதார நிலையத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்கு அவர்களுக்கு முதற்கட்டமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில இதுவரையில் சுமார் வந்து தொண்ணூத்தி எட்டு மாணவர்கள் வந்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். மேல் சிகிச்சைக்காக திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு மாணவர்களை வந்து ஐந்து வேன்கள் மூலம் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் உணவில் வந்து பல்லி இருந்ததாக கூறப்பட்ட நிலையில சம்பவ இடத்துல வந்து மாவட்ட கல்வி அலுவலர் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் வந்து மற்ற மாணவர்களும் இது போன்ற உணவில் ஏதாவது கொண்டிருக்கிறார்கள் என்பது குறித்த தீவிர விசாரணையும் மற்றும் மாணவர்களுக்கான சோதனையும் நடைபெற்று வருகிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி கார்த்திக்.